அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலகில் உள்ள அனைவருக்கும் குட் மார்னிங். பர்டிகுலராக வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வாழ வைக்கும் <laughs> அப்படின்னா என்ன, என்னை டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிற வியூவர்ஸுக்கு கோடானு கோடி நன்றிகள். அப்படியே ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, தாத்தா உனக்கு தான் நல்லா காமெடி வருது இல்லை தாத்தா, இன்றைக்கி சினிமா ஃபீல்டு பற்றி ஏதாவது சொல்லு தாத்தா அப்படின்னு சொன்னதுனால தான் அது வந்து பேப்பரை தூக்கினேன். இங்கே பாருங்க, அங்கே ஒரு ஃபிகர் இருக்குதா, அதான் நடிக்குங்க அப்படின்னா சொல்லுனாங்க. உள்ளாடையுடன் அமர சொன்ன இயக்குனர் உள்ளாடையுடன் மட்டும்தான் அமரணுமாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நடிகை பருப்பிருப்பாங்க, அவர் பேர் வந்து சதீஷ்கான். இந்த பாருங்க, அங்கே ஒரு பாருங்க, அவர் தான் சதீஷ்கான். இந்த அம்மா பேர் வந்து நைனா. அப்புறம் போலி போலி அது பேர்லேயே போலி இருக்குது. அப்புறம் மாறி மாறி தாலி கட்டி கொண்ட நடிகைகளாங்க. ஆஹா, என்ன அற்புதம், என்ன அற்புதம், மாறி மாறி தாலி கொட்டை கட்ட நடிகைகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மரியாதையை விட்டுத்தர முடியாதுன்னு அது யார், கங்கை அமரன் சொல்கிறாரு. சிகரெட்டை தொட்டால் விட முடியாதான் சூர்யா சொல்கிறாரு. அப்புறம் கதையை நம்பி படம் எடுக்க வேண்டும் டைரக்டர் பேரரசு சொல்கிறாரு. அப்புறம் காதல் குறித்து விமர்சனங்க. ஆமாங்க, நம்ம டார்ச் லைட் இல்லை, நம்ம டார்ச் லைட் டார்ச் லைட் அவங்களுடைய மகள் சொல்கிறாங்க. அதாங்க டார்ச் லைட்டு டிவியில் ஒடிச்சிட்டு போய் இது நம்ம அப்பா கூட சேர்ந்துங்கினார நூறு கோடி ரூபா வாங்கிக்கின அவருடைய மகள். சரி, அப்புறம் இன்றைக்கி நம்ம இதை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஆ, இதுலேருந்து தான் நான் நிறைய விஷயங்கள் எடுத்து பேச போகிறேன்.